கௌசல்யா ஒரு கிராமத்து ஏழை குடும்பத்தில் பிறந்தவள். அவளது தாயம்மா விதவை. கூலி வேலை செய்து நிலத்தை விற்று கௌசல்யாவை நகரத்தில் உள்ள ஒரு தனியார் பொறியியல் கல்லூரியில் சேர்த்தார். என் மகள் பெரிய இன்ஜினியர் ஆவாள், நம் குடும்பத்தின் வறுமையை போக்குவாள் என்பதே தாயம்மாளின் ஒரே கனவு. கௌசல்யாவும் கடுமையாக படித்தாள். ஆனால் அவளது கல்லூரி உயர்தர மாணவர்களுக்கு மட்டுமே வளாக வேலை வாய்ப்புகளை வழங்கியது. அவர்களுக்கு நல்ல மதிப்பெண் இருந்த போதிலும் மென்மை திறன்கள் குறைவாக இருப்பதாக கூறி பல நிறுவனங்கள் அவளை நிராகரித்தன. கல்லூரியை முடித்தபோது கௌசல்யாவிடம் பட்டம் மட்டுமே இருந்தது. வேலைக்கான அழைப்பு கடிதம் எதுவும் இல்லை. சென்னை போன்ற பெருநகரத்தில் வசிப்பது, வாடகை, உணவு, தினசரி செலவுகள் என அனைத்தும் கௌசல்யாவுக்கு பெரும் சுமையாக இருந்தன. கிராமத்துக்கு திரும்பிச் சென்றால் இவ்வளவு செலவழித்து படித்தும் வேலை கிடைக்கவில்லையா என்ற உறவினர்களின் கேலி பேச்சுக்கு ஆளாக நேரிடும். தன் தாயின் தியாகம் வீணாகிவிடக் கூடாது என்ற பயத்தில் அவள் ஒரு சிறிய வாடகை வீட்டில் தங்கி வேலை தேடுவதை தொடர்ந்தாள். மாதங்கள் கடந்தன. ஆறு மாதங்கள், பிறகு ஒரு வருடம் என சாதாரண வேலைகளுக்கு கூட போட்டிகள் அதிகம் இருந்தன. ஒரு தனியார் நிறுவனத்தில் குறைந்த சம்பளத்துக்கு, அதாவது எட்டாயிரம் ரூபாய் சம்பளத்தில் வரவேற்பாளர் வேலை கிடைத்தது. படிப்பிற்கும் அதற்கும் தொடர்பில்லாத ஒரு வேலை. இரண்டு வாரங்களுக்கு வாரங்களுக்கு ஒரு காப்பீடு நிறுவனத்தில் ஏஜென்ட்டாக பணியாற்ற முயற்சித்தது. அது தோல்வியடைந்தது. தாயம்மா தொடர்ந்து கிராமத்திலிருந்து பணத்தை அனுப்பி வந்தார். ஒரு நாள் தாயம்மா தொலைபேசியில் அழுதபடி, இனி நிலத்தை விற்க முடியாது கண்ணு, நீ எப்படியாவது நல்ல சம்பளத்தில் வேலைக்கு சேர்ந்துவிடு என்று கேட்டபோது கௌசல்யாவின் மன உறுதி நொறுங்கி போனது. மனதளவில் தளர்ந்து போயிருந்த கௌசல்யாவுக்கு ஒரு போலி வேலை வாய்ப்பு ஏஜென்ட் தீபக் என்பவன் அறிமுகமானான். அவன், உனக்கு சென்னையில் ஒரு பெரிய ஐடி நிறுவனத்தில் நல்ல சம்பளத்தில் வேலை வாங்கி தருகிறேன். ஆனால் பாதுகாப்பு வைப்பு தொகை என்று ஒரு ஐம்பதாயிரம் கட்ட வேண்டும். ஒரு வாரம் பயிற்சிக்கு பிறகு வேலை உறுதி என்ற நம்ப வைத்தான். கௌசல்யா தன் தாயம்மாவை போனில் தொடர்பு கொண்டு அந்த பணத்தை கஷ்டப்பட்டு பெற்றாள். தீபக்கின் கவர்ச்சியான பேச்சையும் அவன் காட்டிய போலியான அலுவலகத்தையும் அவள் முழுவதுமாக நம்பிவிட்டாள். பயிற்சி தொடங்கியது. ஆனால் பயிற்சி வேலைக்கானது அல்ல. அது உயர் அதிகாரிகளை சந்திக்க செல்வது, அவர்களின் விருதுகளில் கலந்து கொள்வது, அவர்களை சந்தோஷமாக வைத்திருப்பது போன்ற விபரீதமான வழிகாட்டுதல்களை கொண்டது. கௌசல்யா இதனை கண்டு அதிர்ச்சி அடைந்தாள். இது என்ன வேலை? நான் இன்ஜினியரிங் படித்திருக்கிறேன்.
என்று கூறினாள். தீபக், அட பைத்தியக்காரி, இன்ஜினியரிங் டிகிரி என்ன செய்யும்? பணம் தான் பேசும். நீ கேட்கும் சம்பளம் வர வேண்டுமானால் இந்த வழியில் தான் போக வேண்டும். இந்த நகரத்தின் விதி இதுதான். நீ பணம் கட்டியிருக்கிறாய், வேலை இல்லாமல் ஊருக்கு போக முடியுமா என்று சொல்லிவிட்டான். பயமுறுத்துதல், நிர்பந்தம், தன் தாயின் தியாகம் மீதான குற்ற உணர்வு ஆகியவை கௌசல்யாவை சுழற்றி அடித்தன. தன் சொந்த முயற்சியில் வேலை கிடைக்கவில்லை, இனி வேறு வழி இல்லை என்று எண்ணி அவள் அந்த தவறான பாதையில் கால் வைத்தாள். ஐடி கம்பெனி வேலை என்ற பெயரில் கௌசல்யா இப்பொழுது பெரும் பணக்காரர்கள் மற்றும் செல்வாக்கு மிக்கவர்களுடன் பழகினாள். தொடக்கத்தில் கிடைத்த பெரிய பணம் அவளது மனசாட்சியை மழுங்கடித்தது. தாயம்மாவின் வங்கிக்கு அவள் பணம் அனுப்பினாள். ஆனால் எப்படி சம்பாதித்தாள் என்று சொல்லவில்லை. விரைவில் அவளது புதிய வாழ்க்கை அவளது நிம்மதியே பறித்தது. தான் பிடிபட்டு விடுவோமோ அல்லது யாராவது தன் தாயிடம் இந்த உண்மையை சொல்லி விடுவார்களோ என்ற பயம். மேலும் அவளது பழைய நண்பர்கள் அவளது புதிய வாழ்க்கை முறையை பார்த்து விலகி சென்றனர். ஒவ்வொரு நாளும் கண்ணாடியில் தன்னை பார்க்கும்போது தாயம்மாவின் கனவை தான் ஏமாற்றி விட்டோம் என்ற குற்ற உணர்வு அவளை துளைத்தது. ஒரு நாள் அதிக பணக்கார விருந்தொன்றில் அவள் கல்லூரியில் அவளுக்கு பிடித்த பேராசிரியர் ஒருவரை சந்தித்தாள். அவர் அவளை அடையாளம் கண்டு அதிர்ச்சியடைந்தார். அவர் மௌனமாக விலகி சென்றாலும் கௌசல்யாவால் தன் முகத்தை அவரிடம் காட்ட முடியவில்லை. அவள் தன் நிலைமையை எண்ணி துடித்தாள். அவள் கஷ்டப்பட்டு உருவாக்கிய தன் கனவு, தன் தாயின் நம்பிக்கை, அவளது படிப்பு அனைத்தும் நகரத்தின் ஆசைகளுக்கும் வேலையில்லா திண்டாட்டத்தின் அழுத்தத்திற்கும் பலியாகி இருண்ட நிழலில் மூழ்கி போனதை உணர்ந்தாள். கௌசல்யாவின் கதை ஒரு சோகமான எச்சரிக்கை. வேலையில்லாத திண்டாட்டத்தின் அழுத்தமும் சமூகத்தின் எதிர்பார்ப்புகளும் ஒரு படித்த பெண்ணை எவ்வளவு தூரம் தள்ள முடியும் என்பதை காட்டியது. தன் நிலையை மாற்றிக்கொள்ள அவள் இன்னும் போராடலாம் அல்லது அதே பாதையில் பயணிக்கலாம். அவள் எதிர்காலம் அவளது விடியலுக்கான தேடலை பொறுத்தது. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மேலும் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.